அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வாட்ஸ்அப் மூலமாக கேட்கப்பட்டு வருகின்ற மார்க்க ரீதியான கேள்வி பதில்களின் தொடரிலே நானூற்றி பதிமூன்றாம் கேள்விக்கான விடையைத்தான் இப்பொழுது அறிந்து கொள்ளவிருக்கிறோம். சிராத்துல் முஸ்தகீம் என்ற இஸ்லாமிய வாட்ஸ்அப் குரூப்பிலே உறுப்பினராக இருக்கக்கூடிய சகோதரி உம்மு சுமையா அவர்களும் நபிவழி நண்பர்கள் என்கின்ற குரூப்பிலே இருக்கக்கூடிய தோழர் பாபு சேட் அவர்களும் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு சொன்னா, அத்தஹியாத்தில் விரலை அசைப்பதற்கு ஆதாரம் உண்டா? அசைத்தார்கள் என்றால் நபியவர்கள் எப்போதுமே அசைத்து கொண்டே இருந்தார்களா? அதற்கு ஆதாரம் என்ன என்று சிலர்கள் கேட்கின்றனர் அப்படின்னு சொல்லி, தொழுகையில் வந்து விரல் அசைக்கிறதுன்னு சொல்லி சில செயல்பாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கு முதல்ல பதிலை அறிந்து கொள்வதற்கு முன்னால் தொழுகை சம்பந்தமாக அடிப்படையான ஒரு தகவலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சல்லு கமா ரஐதுமூனி உஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறே நீங்கள் தொழ வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய தெளிவான உத்தரவு. நான் எப்படி தொழுதேன், நான் எப்படி ருக்கு செஞ்சேன், நான் எப்படி சஜிதா பண்ணேன், நான் எப்படி சலாம் கொடுத்தேன், இந்த மாதிரி தான் நீங்கள் தொழுவணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சாராரும் என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு விதமாக தொழுகையை நிறைவேற்றக்கூடிய காட்சியை பார்க்கணும். சில பேர் நெஞ்சுக்கு மேலே என்ன செய்வாங்க, கை கட்டுவாங்க. சில பேர் நெஞ்சுக்கு கீழே கை கட்டுவாங்க. சில பேர் வயிற்றுல என்ன செய்வாங்க, கை கட்டுவாங்க. சில பேர் கையை கட்ட மாட்டாங்க. இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோமா இல்லையா? இவங்க எல்லாத்துக்குமே அல்லாஹனுடைய தூதர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய தலைவர் யாருன்னா இவங்களை தான் சொல்ல போகிறாங்க. ஆனால் என்ன, ஒவ்வொரு சாராருக்கும் தொழுகை வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கிறது, ஒவ்வொரு முறையாக இருக்கிறது. இது தூரத்திலிருந்து ஒரு காஃபிர்கள் பார்த்தாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கே வித்தியாசமாக தெரியும், என்னடா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக தொழுகிறாங்க சொல்லுவாங்களா இல்லையா? இப்படியெல்லாம் இந்த குழப்பத்துக்கு அடிப்படையான காரணம் என்ன?
அந்த ஜமாத்து தொழுகை நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எதுக்காக வேண்டி உள்ளது? நாங்கள் எல்லாமே சமந்தான், எங்களுக்கு மத்தியில் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது, இதுக்கு தான் ஜமாத் தொழுகைங்கிறது. அப்போ அந்த ஜமாத்தில் வந்து நின்றுக்கிட்டு ஒவ்வொரு சாரார் என்ன செய்கிறாங்க? சாஃபி ஒரு முறை தொழுவார், ஹனஃபி ஒரு முறை, மாலிக் ஒரு முறை, ஹம்பலி ஒரு முறை, தௌஹீத்வாதி ஒரு முறை, பார்க்குறோமா இல்லையா? அவ இந்த ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ரெண்டு மூணு இருக்கும். அதாவது இப்போ தௌஹீதுவாதின்னு சொன்னால் தௌஹீதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விரல் அசைக்கிறத பற்றி கூட கேட்டிருக்காங்களே, சில பேர் அசைப்பாங்க, சில பேர் அசைக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா? இதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? இந்த ஹதீஸை புரியாதனால தான். எந்த ஹதீஸை? சல்லு கமா ராய் துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு நீங்கள் தொழ கண்டீர்களோ அவ்வாறு தான் நீங்கள் தொழ வேண்டும். ஏன்னா உலகியல் விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதை பொறுத்த வரைக்கும் நாம் நம்மளுடைய அறிவை வச்சு என்ன செஞ்சுக்கலாம், கண்டுபிடிக்கலாம். இந்த பொருளை எப்படி உருவாக்குறது, அந்த பொருளை எப்படி உருவாக்குறது, இந்த வியாபாரம் வந்து இப்போ நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நம்ம சிந்தனையில் என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். வணக்க வழிபாடை பொறுத்த வரைக்கும் இந்த சிந்தனையிலேயே கண்டுபிடிக்க முடியும். எப்படி தக்பீர் கட்டுறது அப்படின்னு நம்ம சிந்திச்சா கட்ட முடியும். நம்ம எப்படி ருக்கு செய்கிறது, நம்ம எப்படி சஜிதா செய்கிறது, இதெல்லாம் வந்து சிந்தனைக்கு அப்பாற்பட்ட செயல், அறிவியலுக்கு அப்பாற்பட்ட செயல், அறிவுக்கு அப்பாற்பட்ட செயல். விளங்குதுங்களா? இதை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சு காட்டினாங்களோ, என்ன செய்தார்கள் என்று ஆதாரபூர்வமான தகவல்கள் கிடைக்கிறதோ அந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், செஞ்சுட்டு போயிட வேண்டியதான். இது வந்து இத்தனை காலமாக இல்லை, அல்ல இந்த காரியம் வந்து கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது, எல்லாத்தினுடைய மனப்பக்குவத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியெல்லாம் இன்னைக்கு என்ன செய்வாங்க, இந்த விரல் அசைக்கிறதை பற்றி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அதை வந்து குறையாக சொல்வார்கள். என்ன குறையாக சொல்லுவாங்க? அவங்க விரல் அசைக்கிறது வந்து நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, எங்களுடைய தொழுகையினுடைய கவனம் செதறதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. பார்க்குறோமே இல்லையா? இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு ஆளுக்கு வந்து பார்க்கும்போது தக்பீர் கட்டுறது கூட ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவர் அதை குறை சொன்னார்னா அது வந்து இல்லைன்னு ஆயிருமா? அதாவது இது எல் இதுக்கெல்லாம் நம்ம அறிவை வச்செல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அசைக்க சொன்னார்களா, அசைத்தார்களானா நம்ம அசைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளோதான். ரெண்டாவது, ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கும் போது நீங்களும் அவங்க கூட நின்று தொழுகிறீங்க, சஜிதா செய்யக்கூடிய இடத்த தானே பார்க்கணும். அத்தியாத்தில் உட்காந்துருக்கும் போது நீங்கள் அந்த ஆள் விரலாற்றாரா இந்த ஆள் விரலாற்றாரான்னு உங்களுக்கு எனக்கு தேவையில்லாத வேலைங்கிறேன். அப்போ இந்த மாதிரியெல்லாம் என்ன செய்கிறாங்க முஸ்லீம் சமுதாயத்தில் நிறைய பேர் இது இந்த ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறது. அது சில இடத்துல தொழுதுகிட்டு இருக்கும்போது என்ன செய்வாங்க, பள்ளிவாசல் நிர்வாகம் இப்படி யாராவது விரலை அசைப்பார்களே ஆனால் அவங்கள வம்படியாக இழுத்துக்கொண்டே என்ன செய்வாங்க, வெளியே விடுவாங்க. இப்படியெல்லாம் நம்ம பரவலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டால், நம்ம எல்லாமே தொழுகிறோம் பார்த்தீங்களா, இந்த தொழுகை எல்லாமே அல்லாஹ்வுக்குரியது. அந்த தொழுகைக்கு வந்து கூலி தருவது கூடுமா கூடாதா, தரலாமா வேணாமா, இதை முடிவு செய்யறது யாரு? அல்லாவே முடிவு செய்வான். விளங்குதுங்களா? இதுக்கு நம்மளா தண்டனை கொடுக்க முடியும்? ஒரு ஆள் வந்து நெஞ்சில கை கட்டி தொழுகிறாருன்னு வைங்களேன், அது வந்து சரியில்லைன்னா நம்ம தண்டனை கொடுக்க முடியுமா? வயிற்றுல கட்டி தொழுகிறாரு, அது சரியில்லைன்னு நம்மளா தண்டனை கொடுக்க முடியும்? சொல்லத்தான் முடியுமே தவிர அதெல்லாம் போட்டு திணிக்கவெல்லாம் கூடாது. விளங்குதுங்களா? ஆனால் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, எல்லா பள்ளிவாசல்களும் எழுதிய போட்டிருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நான்கு மதுஹபுகளில் ஒரு மதுஹபை பின்பற்றவில்லையானால் நீங்கள் பள்ளிவாசலுக்குள்ள தொலைவே வரக்கூடாதுனால என்ன செஞ்சிருப்பாங்க, பல இடங்களில் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவரவர்கள் என்ன செய்யறது, தங்களுடைய அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்துவது. இப்படியெல்லாம் மார்க்கத்தில் ஒன்றும் கிடையாது. விளங்குதுங்களா? அவரவர்கள் எந்த அடிப்படையில் எதை ஆதாரமாக நினைக்கிறார்களோ அதை என்ன செய்யலாம், அதை அவர்கள் செய்யலாம். உங்களுக்கு தவறுன்னு சொன்னால் திருத்தி கொடுங்க, அவ்வளவுதான். தவறு என்று இருக்குமேயானால் திருத்தி கொடுக்கறதா நம்மளுடைய வேலையை தவிர, சத்தியம்னு சொல்லி விளங்கி வைத்ததை புரிய வைப்பதுதான் நம்மளுடைய வேலையை தவிர வேற என்ன வேலை இல்லை. இந்த மாதிரியான அடிப்படையில் தொழக்கூடியவர்கள் மேலே வந்து வெறுப்பை காட்டுறது, ஒதுக்கி வைக்கிறது, இதெல்லாம் அவசியமே இல்லை. விளங்குங்களா? இது வந்து தொழுகை சம்பந்தமான ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஆனால் கேள்வி என்ன, கேள்வியை பொறுத்த வரைக்கும் அவங்க விரல் அசைக்கிறத பற்றி தான் என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. விரல் அசைக்கிறதுக்கு வந்து ஆதாரம் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டால், விரல் அசைப்பதற்கு ஆதாரம் என்ன செய்யுது, தெளிவான ஆதாரம் இருக்கத்தான் செய்கிறது. எதில் இருக்கிறது? நீங்கள் நசாயி என்ற கிதாப் இருக்கு பார்த்தீங்களா, அதில் எட்நூத்தி எழுபதாவது ஹதீஸை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், வாயிலுபுனு ஹுஜ்ரின் ரலியல்லாஹு அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி என்ன செஞ்சிருக்குது, அதில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த நபிமொழியில் எப்படி வருதுன்னு கேட்டால், அல்ல அன்லுர் அன்ன இலா சலாத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃப யுஸல்லி, நபிகள் நாயகம் அவர்கள் எவ்வாறு தொழுகிறார்கள், எவ்வாறு தொழுவார்கள் என்பதை நாம பார்க்கறதுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணிக்கிட்டாராம். அதான் அவருக்குள்ளேயே என்ன பேசுறாருன்னு கேட்டா, இன்னைக்கு வந்து நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுகிறாங்கிறத என்ன செய்யணும், பாத்திரணும்னு சொல்லி என்ன செஞ்சாராம், அவர் வந்து மனசில் நினைச்சாராம். இப்படி நினைச்சுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் என்ன செய்யறாங்க, போய் பார்க்கறாங்க. அவங்க தொழக்கூடிய அந்த முறைகளை எல்லாம் பார்க்கறாங்க. அவர் தக்பீர் கட்டினதுலேருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் முழுமையான விவரங்களை என்ன செய்யறாங்க, அந்த ஹதீஸில் சொல்லி காட்டுறாங்க. நம்ம இப்போ அதுக்குள்ளே போக வேணாம், இந்த விரலாசிக்கிறது மட்டும் தான் நான் இப்போ சொல்ல போறேன். அப்போ இப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபரஐதஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். யு ஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, தங்களுடைய விரல் இருக்கு பார்த்தீங்களா, அதை அசைக்கக்கூடியவர்களாக நான் பார்த்தேன். அது அத்தஹியாத்தில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய விரல், விரல்னா என்னது, ஆள்காட்டி விரல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை அசைக்கக்கூடியவர்களாக நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நசாயி என்ற கிதாபில் எட்நூத்தி எழுபதாவது ஹதீஸாக தெளிவான முறையில் இடம்பெற்றிருக்கிறது. தாரமியில பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு, அகமதுங்கிற ஹதீஸ் கிதாபை பார்த்தீங்கன்னு சொன்னா பதினெட்டாயிரத்தி நூத்தி பதினஞ்சு, அதே மாதிரி இப்னு ஹுசைமா எட்நூத்தி பதினாலு, இப்னு ஹிப்பான் அஞ்சாவது பாகம் நூத்தி எழுபதாவது பக்கத்தில் இருக்கிறது. அதே மாதிரி தப்ரானி கபீர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ரெண்டாவது பாகம் முப்பத்தி அஞ்சுல என்ன செஞ்சது, இந்த மாதிரி ஹதீஸ்கள் நிறைய இருக்கிறது. அதனால வாயில் இப்னு ஹுஜ்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்ன இருக்கிறது, ரொம்ப தெளிவாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய விரலை அசைப்பதை நான் என்ன செஞ்சேன், பார்த்தேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்றாங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்போ ஒரு தடவை போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துட்டாங்களா, அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு திரும்பி போயிட்டாங்க. இன்னொரு தடவை பார்க்கணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க, வர்றாங்க. யாரு? இந்த வாயில் இப்னு ஹுஜ்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படி வரக்கூடிய நேரத்தில் சும்ம ஜீத்து பாததாலிக ஃபி ஜமானி ஃபீஹி பர்தும், இவங்க வரக்கூடிய காலத்தில் வந்து குளிர் காலமாகி போச்சு. முன்னாடி வந்து பார்த்தது குளிர் காலம் இல்லை, ரெண்டாவது போய் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து ரொம்ப குளிர் காலமா. அப்போ அந்த மாதிரியான நேரத்தில் நான் போனேன். பரைத்து அலன்னாசி ஹில்லு சியாபி யு ஹர்ரிகூன ஐதியஹும் மின் தஹ்தி சியாபி. இந்த குளிர் நேரத்தில் நான் போய் பார்த்தேங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, குளிருக்காக வேண்டி மேலே வந்து போர்வையெல்லாம் போத்திருக்கிறாங்க. தொழக்கூடிய நேரத்தில் என்ன செய்கிறாங்க, இந்த துண்டை தூக்கி நம்ம ரெண்டு சைடு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போர்வை போத்திருக்கிறாங்க. அப்போ இந்த கை அந்த விரல் எல்லாமே அத்தஹியாத்துல வந்து உள்ளதான் என்ன செஞ்சிருக்குது, மறைஞ்சிருக்கிறது. போர்வை மட்டும்தான் தெரியுது. இப்படியெல்லாம் போர்வை தெரிந்தாலும் அந்த போர்வைக்கு மேலே அவர்களுடைய விரல் என்ன செஞ்சிருக்குது, அசைந்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு போர்வைக்கு வந்து ஒரு கர்ச்சிப்பு தூக்கி நீங்கள் உங்கள் விரல் மேலே போட்டு மூடிடுங்க, அதுக்கப்புறம் அந்த ஒத்த விரல் நீங்கள் அசைச்சிங்கன்னு சொன்னால் அந்த கர்ச்சிப்பு ஆடுமா இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி குளிர் காலத்தில் நான் போகும்போது அது வந்து போர்வை போத்தி இருந்தாங்க. தொழுகையில தான் இவர் சொல்றாரு. அந்த மாதிரி போர்வை போத்தி இருந்தா கூட அத்தஹியாத்துல அவங்க விரல் அசைக்கிறத நான் என்ன செஞ்சேன், பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வாயில் இப்னு ஹுஜ்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு இது வந்து தாரமிங்கிற கிதாபுல ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுல என்ன இருக்கிறது, இடம் பெற்றிருக்கிறது. அதனால விரல் அசைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது நபி வழியில உள்ளதுதான். சில பேர் வந்து இந்த சர்ச்சைகளெல்லாம் செய்வாங்க. என்ன சர்ச்சை? அதாவது இந்த வாயில் இப்னு ஹுஜர் என்பவனுடைய அறிவிப்பை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹதீஸ் கலை வல்லுநர்களே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனா ஹதீஸ் கலை வல்லுநர்கள் எல்லாமே பதியலை, விளங்குங்களா? அதை பதிவு பண்ணியிருக்கிறது வந்து இமாம் அலின்னு சொல்லி ஒரு ஆள் மட்டும் என்ன செய்யறாரு, இவர் சொல்லக்கூடிய ஹதீஸை வந்து நம்ம ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் என்ன செய்யறாரு, இவர் சொல்லக்கூடிய ஹதீஸை ஏற்கக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இவர் சொல்லக்கூடிய ஹதீஸை ஏற்கக்கூடாதுன்னு மொட்டையா எழுதி வச்சா வந்து அது அர்த்தம் இல்லை. எந்தனால வந்து இவருடைய ஹதீஸை ஏற்கக்கூடாதுன்னு எழுதி வச்சோம், காரணத்தை சொல்லணுமா இல்லையா? இல்லைன்னா யாரை பத்தி வேணாலும் சொல்லலாம்ல. அதாவது இவருடைய சொல்லையே கேட்கக்கூடாதுன்னா நான் காரணம் சொல்லணும்ல. ஏன்ப்பா இப்படி சொல்றீங்க, இந்த காரணத்தினால இவர் தப்பு தப்பா பேசுவாரு, எதையாவது உளறுவார், இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல. அப்பதான் நான் இவர் பேச்சை கேட்காதீங்கன்னு நான் சொல்ல முடியும். ஆனா இந்த இமாம் அலிங்கிற ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இந்த வாயில் இப்னு ஹுஜ்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, விமர்சனம் பண்றாங்க. என்ன விமர்சனம்? இவருடைய ஹதீஸை ஏற்கக்கூடாதுன்னு. இப்படித்தான் விமர்சனம் பண்றாரே தவிர காரண காரியங்களோட இருக்கிறதா? நிச்சயமா இல்லை. இவர் ஒரு ஆள் தான் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அதே நேரம் மற்ற எல்லா ஹதீஸ் கலை வல்லுநர்களும் என்ன செய்யறாங்க, இந்த வாயில் இப்னு ஹுஜ்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸை வந்து ஏற்றுக்கொள்ளலாம் என்று தான் சொல்கிறார்கள். விளங்குதுங்களா? ஆனா அந்த ஒரு ஆள் சொன்ன விஷயத்தை வைத்துக்கொண்டு, அது காரணமே இல்லாமல் சொன்ன விஷயத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்யக்கூடாது, நம்ம இதை மறுக்கவெல்லாம் முடியாது. ஆனா இதுல நீங்க இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த விரல் அசைக்கிறதா இவங்க குறையா பாக்குறாங்க.
சில பேர் என்ன செய்வாங்க, அதாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாங்கிற நேரத்தில் மட்டும் என்ன செய்வாங்க, விரலை தூக்குவாங்க. அதுக்கப்புறம் அத்தையாத்து முடிகிற முடிய வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சாஃபியில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஹனஃபியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வந்து நீட்டி போட்டு டக்குன்னு மடக்கிடுவாங்க. இப்படி நடைமுறையில் பார்க்குறீங்களா இல்லையா? இந்த ரெண்டு நடைமுறைக்கும் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. விளங்குதுங்களா? அதாவது இந்த ரெண்டு நடைமுறைக்கும் வந்து ஒரு ஹதீஸாவது இருக்கணுமா இல்லையா? ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீஸு, அந்த ஹதீஸே இல்லை. எதுக்கு அஷதல்லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் விரலை தூக்கி மறுபடியும் மடக்கி வைக்கக்கூடிய ஹனஃபியாக்கள் அவர்களுடைய செயல்பாட்டு இருக்கும். அஷதல்லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லக்கூடிய நேரத்தில் மட்டும் தூக்கி அதுக்கப்புறம் லாஸ்ட்ல அத்தஹியாத்து முடி முடிகிற முடி வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? இது ரெண்டுக்குமே என்ன இல்லை, ஆதாரங்கள் வந்து அறவே கிடையாது. விளங்குதுங்களா? இந்த விரல் அசைக்கிறது சம்பந்தமாகத்தான் ஆதாரம் இருக்கிறது. அதில் வேண்டுமானால் என்ன செய்யறாங்க, இது மாதிரியான சர்ச்சைகளை கிளப்புறாங்களே தவிர மற்றபடி இந்த ரெண்டுக்கும் ஆதாரமே கிடையாது. விளங்குதுங்களா? இதை வந்து நம்ம ஆணித்தரமாக புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது அந்த கேள்வியில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டா, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரல் அசைச்சாங்க அப்படின்னு இருக்குது. சரி, அசைச்சுக்கிட்டேவா இருந்தாங்க? அதுக்கு ஆதாரம் வேணுமா இல்லையா? அதான் அசைத்தார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அது பார்த்த தகவல் சொல்றாங்கன்னு சொன்னா ஒரு தடவை அச்சு போட்டு விட்டுற வேண்டியதானே, அது என்னது எப்ப பார்த்தாலும் அசைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க சில பேர் அறிவு ரீதியாக கேள்வி கேட்பது. வழங்குதுங்களா? ஆனா இந்த கேள்வி எல்லா எல்லா எல்லாத்துலேயுமே நம்ம கேட்கலாமே. உதாரணமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டினார்கள் என்று இருக்கும். ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், ரசூலுல்லாஹ் தக்பீர் கட்டினார்கள் அப்படின்னு இருக்கும். தக்பீர் கட்டிக்கொண்டே இருந்தார்கள் அப்படி இருக்குமா? அத்தஹியாத்து ஓதினார்கள் தானே இருக்கும். அத்தஹியாத்து ஓதிக்கொண்டே இருந்தார்கள், ருக்கு செய்து கொண்டே இருந்தார்கள், ருக்கு செய்தார்கள் என்று இருக்கும். அப்படிதான் இருக்குமே தவிர ருக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இருக்கும், கிராத்து ஓதிக்கிட்டே இருந்தாங்கன்னா இருக்கும், அப்படி இருக்காது. அதையெல்லாம் நம்ம எப்படி புரியணும்? இப்போ உதாரணமா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப அத்தஹியாத்தில் அத்தஹியாத்தில் என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்துருந்தாங்கன்னு சொன்னா அந்த அத்தஹியாத்து முடிகிற வரையும் உட்காந்துருப்பாங்கன்னு அர்த்தம். வழங்குதுங்களா? பாதியில் எந்திரிப்பாங்க, காவாசியில் எந்திரிப்பாங்கன்னு அதில் நம்ம புரிய முடியும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்தியா சூரா ஓதுவார்கள், அவ்வளோதான். ஓதிக்கிட்டே இருப்பாங்களா அப்படியே ஹதீஸ் இருக்கும். ஓதுவார்கள்னா முடிகிற முடியும் ஓதுவாங்கன்னு அர்த்தம். தக்பீர் கட்டுவார்கள்னு சொன்னால் அந்த தக்பீர் கட்டுறதுங்கிறது ருக்குவுக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த தக்பீர் கட்டக்கூடிய வேலை இருக்கிறது, அது முடியும் கட்டுவாங்கன்னு அர்த்தம். அதாவது ஒரு காரியம் துவங்கியது முதல் அந்த காரியம் நிறைவடையக்கூடிய அந்த கட்ட வரைக்கும் என்ன செய்வாங்க, அந்த காரியத்தை செய்வாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் அக்பர்னு நம்ம தக்பீர் கட்டுறோம், கட்டி போட்டு பேசாமல் இருந்துடுறோமா, விட்டுறோமா கையை? இல்லை, அது பாட்டுக்கு அந்த நம்ம என்ன செய்யறோம், ஃபாத்தியா சூரா ஓதி, அதுக்கப்புறம் துணை சூரா ஓதி, அதுக்கப்புறம் தான் என்ன செய்யறோம், நம்ம அல்லாஹ் அக்பர்னு சொல்றோம்.
அப்ப அதை நம்ம அப்படித்தானே புரிகிறோம். அதே மாதிரி தான் இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை அசைத்தார்கள் என்று சொன்னால் அத்தஹியாத்துல உட்கார்ந்ததுல இருந்து சலாம் கொடுக்கிற வரைக்கும் அசைத்தார்கள், அப்படித்தான் நம்ம அதில் புரியணுமே தவிர இடையில நிறுத்திக்கிட்டாங்க, கொஞ்சமாக தான் அசைச்சாங்க, இப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது. நாம தப்பாக அந்த விஷயத்தில் என்ன செய்யக்கூடாது, விளக்கமெல்லாம் தரக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு காரியம் துவங்கியது முதல் அது முடிகிற வரையும் அந்த காரியத்தை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம். வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரபு மொழி தானே பேசுவாங்க. அங்கே டிராஃபிக் போலீஸ்ன்னு இருப்பாங்க. டிராஃபிக் போலீஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அவங்களுக்கு அரபுல என்னது முசீர் முசீரும்பாங்க. முசீரு முசீர்னா டிராஃபிக் போலீஸ். முசீருக்கு நேரடியான அர்த்தம் என்னன்னு கேட்டால் அதாவது செய்கினை செய்யக்கூடியவர்கள் அர்த்தம். வாயால சொல்லாம தன்னுடைய செய்கையால் என்ன செய்வாங்க, செஞ்சு காட்டுவாங்க. இப்போ டிராஃபிக் போலீஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாயால் நீ நில்லு, நீ போ, நீ வா அப்படி அவன் சொல்லிட்டு இருப்பான். வாயில் ஒன்றும் சொல்ல மாட்டான். செய்கை கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கையை வச்சுக்கிட்டு வலது பக்கம் கையை நீட்டிக்கிட்டு அங்கே நில்லுங்கம்பான், இடது பக்கம் உள்ள ஆளை போக சொல்லிகிட்டே இருப்பான். விளங்குதுங்களா? இவனுக்கு தான் முசீருங்கிறது. இந்த முசீரு அசாரங்கிற வார்த்தை தான் என்ன செய்யுது, ஹதீஸுகளில் காணப்படுகிறது. இந்த விரலை அசைத்தார்கள் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, யு ஹர்ரி குஹா, அதை வந்து அசைத்தார்கள் அப்படின்னு எல்லாம் அறிவிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதே வார்த்தை தான் இது. அப்ப முசீரு இசாரா செய்தார்கள் அப்படியெல்லாம் வருகிறது. இசாரானா என்னது? இந்த இசாராங்கிறது டிராஃபிக் போலீஸ். அந்த டிராஃபிக் போலீஸுடைய வேலை என்ன, அவனுடைய அந்த டியூட்டி முடிகிற வரையும் என்ன செய்வான்னு கேட்டா அது எந்தெந்த இடத்துல எந்தெந்த வண்டி நிறுத்தணுமோ அங்கெல்லாம் என்ன செய்வான், கையை ஆட்டி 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 அப்படி காட்டிக்கிட்டே இருப்பான். இப்போ அவன் வந்து அது முடிகிற முடியும் தானே காட்டிக்கிட்டு இருப்பான். போன பத்து நிமிஷத்துலேயே கையை ஆட்டியெல்லாம் பேச நின்றுக்கிட்டா இருப்பான் அவன். இதே தான் வழங்குங்களா. ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது அது ஆரம்பிச்சதுலேருந்து அது முடிகிற வரையும் அந்த காரியம் இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசைத்தார்கள் என்று நம்ம ஹதீஸில் பார்க்குறோம், இசாரா செய்தார்கள்னு ஹதீஸில் பார்க்குறோம்னு சொன்னால் அத்தஹியாத்து உட்கார ஆரம்பிச்சதுல இருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் என்ன செய்ய வேண்டியதான், நம்ம அதை அசைச்சு கொண்டே இருக்க வேண்டியதான். விளங்குதுங்களா? அதனால் இதில் வந்து குழப்பமோ இதில் வந்து அப்படி அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. விளங்க ஆதாரம் தெளிவாக இருக்கிறது, விளக்கமும் தெளிவாக இருக்கிறது. அதனால் இது வந்து உங்களுக்கு ஆதாரபூர்வமானது என்று நீங்கள் முடிவு செய்வீர்களே ஆனால் விரலை அசைங்க. விளங்குதுங்களா? அதுபோக சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அது வந்து மார்க்கத்தை வந்து தன் வசமாக பேசுவாங்க. அது இதெல்லாம் வந்து சுன்னத்தான காரியம், சுன்னத்துக்கெல்லாம் போட்டு நம்ம பிரச்சனை பண்ணலாமா அப்படியெல்லாம் என்ன செய்வாங்க சில பேர் சொல்லுவாங்க. ஆமாம், அதைத்தான் நம்மளும் சொல்கிறோம், பிரச்சனை பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறோம். சுன்னத்து உங்கள் பார்வையில் சுன்னத்து தானே இது, சுன்னத்துனா ஒரு சின்ன விஷயம் தானே, அப்போ அவன் அசைச்சா அசைட்டு போட்டோமே, நீங்கள் என்னதுக்கு போட்டு அதை தேவையில்லாமல் தடுக்கிறீங்க? அப்போ நீங்கள் அதை பெருசாக பார்க்குறீங்கல்ல, நீங்கள் அதை பெருசாக பார்க்குற மாதிரி அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இது ரசூல்லா சொன்னது, ரசூல்லா இப்படி தான் செஞ்சது, அதனால் நான் இப்படி தான் செய்வேன்னு சொல்லி என்ன செய்கிறாரு அவர் அவருடைய கொள்கையில் உறுதியாக இருந்தார்னு சொன்னால் அதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, குறையெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த சுன்னத்து தானே சுன்னத்து தானே அதனால் பேசாம விட்டுருங்கன்னு சொல்றது இருக்கு பார்த்தீங்களா, இதை விட ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு ஒன்றுமே இருக்க முடியாது. அதை சுன்னத்தையும் செய்யுங்கள் என்று நம்ம வலியுறுத்தணுமே தவிர சுன்னத்தினால் நீங்கள் அதை விட்டுருங்க அப்படி யாராவது சொல்லுவாங்களா? அப்படி பார்த்தா இது மட்டுமா சுன்னத்து? இஸ்லாத்தில் எத்தனையோ விதமான காரியங்கள் கூட சுன்னத்தாக தான் இருக்கிறது. அதனால் எல்லாத்தையுமே விடுங்க நம்ம சொல்ல முடியுமா சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி?
அதாவது ஃபர்லா இருந்தாலும் சரி சுன்னத்தாக இருந்தாலும் சரி எல்லாமே அவசியமாக செஞ்சு தான் ஆகணும். விளங்குதுங்களா? ஒருவருடைய சூழல் இக்கட்டு அப்படிங்கிற அத்தியாவசியமான தேவை நேரத்தில் அந்த சுன்னத்தில் அனுமதிக்கப்பட்ட சுன்னத்திற்கு பார்த்தீங்களா, அதை விரும்பினால் சம்பந்தப்பட்டவர் விடலாம். அப்படித்தான் விட முடியுமே தவிர மற்றவங்க சொன்னதுக்காக வேண்டி உன்னை விட்டா அது சுன்னத்து நல்லா பார்க்க மாட்டான். மற்றவனுக்காக வேண்டி விட்டான் தான் அல்லாஹ் பார்ப்பான். மற்றவனுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதனுடைய சொல்ல புறக்கணிச்சிட்டாங்கன்னு தான் என்ன செய்வான், அல்லாஹ் பார்ப்பான். அதனால விரல் அசைப்பதற்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்கிறது. விரல் அசைப்பது குற்றமில்லை, விரல் அசைத்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் சகோதரி அவர்கள் கேட்ட உம்மு சுமையா அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கும் அதே மாதிரி பாபு சேட் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கும் நேரடியான பதில். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வாட்ஸ்அப் மூலமாக கேட்கப்பட்டு வருகின்ற மார்க்க ரீதியான கேள்வி பதில்களின் தொடரிலே நானூற்றி பதிமூன்றாம் கேள்விக்கான விடையைத்தான் இப்பொழுது அறிந்து கொள்ளவிருக்கிறோம். சிராத்துல் முஸ்தகீம் என்ற இஸ்லாமிய வாட்ஸ்அப் குரூப்பிலே உறுப்பினராக இருக்கக்கூடிய சகோதரி உம்மு சுமையா அவர்களும்.